ம் என்னது
பார்க்க வடிவாக கிடக்குது, பார்க்க நல்ல வடிவாக கிட. ஆனா குளிரோ கையை இப்படி இது போட்டு கொண்டே வந்து
சக்கை என்ன இப்போ பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பம்பல் என்னன்னு பாத்தீங்கன்னா துறப்ப காணையில எனக்கு வடிவா ஞாபகம் கிடக்கு. துறந்து விட்டு அம்மாட்ட கொடுத்த ஞாபகம். அவ கை க்ளோஸையும் போட்டு விட்டு இல்ல உன்னோட தான் தான் இல்ல உன்னோட தான்.
என்ன நேரு எனக்கு
அம்மோய்
ப்ராமின்ஸில் அப்படி இல்லை ஒரு விஷயம் ஒன்று துவங்கி இருக்கிறோம், செய்து கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் 100% சக்ஸஸ் ஆகின அப்புறம் உங்களோட வந்து 100% இல்லை சக்ஸஸ் ஆகின அப்புறம் உங்களோட வந்து அதை இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம்னு நினைச்சு கொண்டிருக்கிறோம். அதனால் நான் அதை பற்றி சொல்லலை என்ன உங்களுக்கு கூடிய
கால் குளிருது. சரியா?
வழக்கம்
கார் வலிக்கு கொண்டு மற்ற காரோடு அடிக்கு கொண்டு பயங்கரம்.
நடக்கே வழுக்குது, காரோடக்கே என்ன வழுக்கு வழக்கம் என்ன அதை போட்டு நடந்தனே வழுக்கண்டு வழுக்கி வழுக்கி ஒரு 9-8 தரம் விழுந்திருப்பேன்.
இது பயம் போட்டு இது
என்னது கோட்டோ
இதுதான்
வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட கலிஸ்டன். நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருக்கின்ற நம்புறேன். இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போறோம்னா, முண்டைக்கு முதலாவது நாள் இவர்களுக்கு சினோ பஸ் டே சினோ பார்க்க போயினோம்.
இவைக்கு மூன்றோ நாள் முதல் பார்த்திருப்பீங்க இந்த வருஷத்துல, ரெண்டாவது மூன்றாவது நாள் உனக்கு.
ஆர் எனக்கு நான் ரக்கோடைய கன்னடத்தில் கண்டுட்டேன். இங்கே இந்தியாவில் வேறு அப்புறம் அவருக்கும் முதல் சினோ எப்படி அனுபவம்?
போட்டுறா போட்டுறா. இது என்ன ரெசிபோ மாதிரி வருது.
முதலாவது சினோன்ற கதையை சொல்லுங்க. ரஜுவ மாதிரி இருக்கு.
அந்த படங்கள்ல சின்ன அந்த சின்ன துளிய அந்த படம் காட்டுவீங்க, அப்படித்தான் கிடக்கு நேர்ல.
இங்க
குளிரேல
கையில பட்டோன்னே
பாருங்க, சினோ சினோ கட்டைக்கு குளிராது. எல்லாரும் யோசிக்கிறாங்க என்னடா சினோ தெரியாம காய்ச்சி கொண்டு இருக்கிறீங்க உண்டு. ஆனா இவைக்கு சினோ தெரியாது. என்ன தெரியுமே, அப்படி காணுனீங்க நம்ம.
புதுசு
ஆ நீங்க காணுனீங்களே.
நான் இப்படி கொட்டைக்கு படத்துல பார்த்துருக்கேன்.
வீடியோ எல்லாம் பார்த்தது.
ஆ
படத்துல பார்த்து நான் நேரில்
ஆனா மலமாய் கரை
இங்கே வர்ற பாடு மழை மாதிரி கரையுது. இது வெட் சினோவாடா, இது நல்ல மாடா. இந்த சினோ இது உங்களுக்கு குளிராது. என்னது
அது டக்குன்னு கரை.
இதை மாதிரி நம்ம ஒரு 50 மடங்கு இனி உனக்கு பேச போய் நம்மட ஆக்கள் என்ன சினிமா கண்டறியா?
கூண்டு நான்
நீங்க விசிட்ட விசால வந்து சினிமா லைட்டு படம் பிடிச்சு கொண்டிருக்கிறீங்க கேட்க போயிடும் உனக்கு. ஆ
படம் படம் போட்டு
குளிரே இல்லை. நான் அந்த சினிமா பெஞ்சா அப்புறம் குளிரும் போல வழியில
குளிராது குளிர்
நான் போவேன்.
குளிரே இல்லையா போனேன்.
கால் குளிருது. சரியா? கால் குளிருதுடா.
ஐயோ ஐயோ தொட்டை எனக்கு என்ன நேரு எனக்கு போயிட்டேன். இந்த பொட்டிய.
அது பெய்யக்க குளிராது, பெஞ்சு முடிச்சா அப்புறம் குளிரும். இங்க அம்மா அந்த மண்டைய
அதுல வண்டி எடுப்போம்.
இப்ப இந்த கண்ணாடி பக்கத்துல வாங்குவேன் போங்க.
ஆ ஓ பாரு பாரு.
இந்த பனி பெஞ்சதை நினைச்சு என்ன சொல்றீங்க பனியை பத்தி?
தண்ணி பற்றி உங்களுக்கு தான் தெரியாது, எனக்கு இதெல்லாம்
சிம்பிள்.
சிம்பிள்.
உங்க வழியில குடிச்சு உங்க வழியில போச்சு.
வெளியில போக சிம்பிள் ஒன்று பார்ப்போம்.
குளிருது, குளிர் போட்டு போட்டு போட அந்த கதவாடி போட்டு வா.
நீங்க இப்ப சிம்பிள் சரி, இந்த பனி இப்ப திடீரென்று பெஞ்சதை நினைச்சு என்ன சொல்றீங்க?
அது இனி இப்படி வரப்போகுது போலடா, தொடர்ந்து கொட்ட போகுது போலடா.
இப்ப இந்த பனி நல்லதோ கெட்டதோ?
இது சினோ பண்ணறா நாங்கள்.
அதான் நல்லதோ கெட்டதோ?
அப்ப நீங்க சினோவண்டா அப்ப நாங்க என்னன்னு சொல்றோம்?
நல்லதோ கெட்டதோ?
நல்லா சினோ கொட்டினா நல்லது, வருத்த நோய் வராது.
ஏ யார் சொன்னது?
கொட்டுறா கொட்டத்தான் செய்யும்.
ஒருக்கா கீழே ரங்குங்க பார்ப்போம், திறந்து ஓட்டு எப்படி கிடக்கு?
கீழே ஓட்டுப்பா.
ஓ கவனம், வழுக்கம் வழுக்கம்.
இந்த குளிர் உங்களுக்கு குளிரா, இது ஒரு குளிரா, இது ஒரு ஒளியா, இது ஒரு குளியா. நான் பின்னுக்கு வாரா பின்னு.
இப்ப பாத்தீங்கன்னா இந்த அம்மம்மா கால் வச்ச இடத்துல நான் திருப்பி கால் வைக்க இந்த வழுக்குற மாதிரி இருக்கு. எப்படி கிட? இஞ்ச இஞ்ச இதுக்காக நடந்து போங்க.
இதுக்கால போய் அங்கே வாசல் ஆ வீடு இல்லை அங்கால.
ஓ கால் குளிருது, கால் குளிருது. ஓ ஐஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐஸ் உடுப்பு போட்ட இடம்.
1 2 3 4 5 6 7 7 1 2.
கால் கால்
அதுக்குள்ளவே நடந்து கொண்டு இங்க பாருங்க, சினோப்ப போற போக்கு.
எனக்கு கால் வைக்க புறாச்சு போச்சு தெரியுமா? அம்மோய் ஆட்டியா வீடு அம்மம்மா உங்க படுற பாஸ்ட அப்பு என்ன அம்மம்மா. இப்ப கால் பட்டுச்சு, நான் நிலத்துல விர விரண்டு விரைக்குது.
நிலத்தில நடக்க மாட்டேன்.
ஆனா இப்ப நான் வெளியில போனேன், கையால சின்னவை தட்டி விட்டா அப்புறம் உடம்பு குளிரையில, இந்த கை தான் குளிருது கூடுதலா.
இதுல ஊத்தல
அதனால உடுப்பெல்லாம் போட்டு பனியில தொடுறதை தவிர்த்து கொண்டீங்கன்னா கொஞ்சம் காப்பாத்தலாம்னு நினைக்கிறேன்.
நனைஞ்சு.
ஆக்கள் கால் வச்சு நடந்தா பிறகு கொஞ்சம் முருகுது, அதுக்கு மேல வைக்க வழுக்குதுங்க. நினைக்கிறீங்க உங்களோட முதல் சின்னம்
முதல் சினோதான் குளிருது, ஆனால் பார்க்க நல்ல வடிவாக்கலாம்.
பார்க்க பெய்யக்க கொஞ்சம் குளிர் இல்லை என்ன?
ஏக்க குளிரே இல்லை, இல்லை குளிருது, ஆனா பார்க்க சூப்பராக ஒரு நல்ல ஒரு அழகு.
ஆனா பெஞ்சா அப்புறம் தெரியுது, யாரும் கால் வச்சு போட்டு போனா அதுக்கு மேல கால் வச்சா வழுக்குதுங்கோ. ஓ,
கால் வச்சு போட்டு போனா அத
அதுக்கு மேல வழுக்குது.
சரி, உள்ளாட்டு வழக்கு இல்லை எல்லாட்டு பயம்.
சப்பாத்து சப்பாத்து போட்டு நடந்த எனக்கே வழுக்கினதல்ல. ம்.
படத்துல பார்த்துருக்குறான் சினோவை.
என்ன ஒழும்பிட்டு
ஆனா எல்லாத்தையும் படங்கள்ல பார்த்துருக்கேன். நான் அன்றைக்கு தான் நேரா பார்க்குறேன். அந்த பேரம் இல்லைங்க, அந்த வந்து விழுகிறது பேரம் இது. இப்படி இப்படி விழையில நேர
அதாவது பஞ்சம் விட இதா கிடக்கு.
ரெஜிபோ மாதிரி கிடக்கு.
ம்.
ரெஜிபோ மாதிரி ஒரு பேரம் இல்லை, இப்படி விழுகுது.
இப்ப உருட்டி போட்டு இந்த இந்த உருட்டை வச்சிருந்தேன் நான், கையில வச்சுக்கிறதே தெரியல.
பேரம் இல்லை, பஞ்சு மாதிரி.
ம். இங்க பாருங்க, இந்த வெளியில பெஞ்சிருக்கு. அவளாண்டு பெய்யல. 2024 முதல் பலை அம்மம்மா, 2024 முதல் பனி பெஞ்சது எப்படி இருக்கு உங்களுக்கு?
அவிட்டு பையன் வெளியோ.
சந்தோஷமா இருக்கோ கவலையா இருக்கோ?
ஏன்னா கவலை இல்லை, சந்தோஷம் இல்லை, எல்லாம் ஓகே.
உங்களுக்கு பார்த்த விஷயம் தானே இது.
எல்லாம் பார்த்து கழிச்ச விஷயம்.
எங்கள் ரெண்டு பேரும் புதுசு.
ஓகே, உங்களுக்கு என்ன, நீங்கள் வேறு நாட்டால் வந்தீங்களா?
நாங்கள் வேற நாட்டுல இருந்தே வந்தனாங்க, அதை மறந்து போனீங்க.
ஆ சரி, ஸ்ரீலங்கால இருந்து வந்தீங்க.
ஸ்ரீலங்கால இருந்து வந்தனாங்க. ஸ்ரீலங்கால இருந்து இந்த வருஷம் வந்தனாங்க முதல் பனி.
இது முதல், எல்லாம் முதலே இது.
பொங்கல். ஓ,
இது கனடா முந்தி வந்த நான் இல்லடானா.
அதான் முதல் பனி எப்படி இருந்தது?
அது இப்படித்தான். ஆனால் பயப்படுறேன் இல்லை இங்கே பனிக்கு சின்ன
ஏ
பயப்படு. வாகனம் முடைக்கெல்லாம் பயப்படுங்களே, கத்து ஊடுறவன்.
ஏன் சினோ ஒன்று பேர் வந்து ஐஸ் கட் ஐஸ் சினோ, இங்கிலீஷில் சினோ.
கமரா தான் பார்க்க வந்து நாங்கள் லென்ஸ் வந்து கமராக்கு எடுக்கிறதுக்காக வேண்டி என்ன தேவைன்றதை சொல்கிறோம். ஆனால் பிளாக் ஃப்ரைடேக்கு ஒருத்தரையும் காணையில் எங்கள் கடைக்கு ஒருத்தரையும் காசு இல்லை வாங்குறதுக்கு, அதான் பிரச்சனை. இப்போ அவ்வளோ செட்டப்பு வச்சுக்கிறாங்க. கோடெக்ஸ் வேறு லெவல் லைட்டிங். ஓகேங்க, கமரா லென்ஸ் வாங்க வந்துறாங்க. லென்ஸு செட் ஆகலை, பழைய லென்ஸ் தான் பார்த்துறாங்க. செகண்ட் ஹேண்ட் கிடைக்கல. கமராவோட போகிறோம். லென்ஸு பார்ப்போம். ஏன்னா இங்கே என்னென்னா வாங்கினா 3 இயர் வாரண்டி தருவாங்க. ஸோ நல்லம் கொஞ்சம் சீப்பாக இருக்குது மெட்ரோட கம்பேர் பண்ணேக்க. இப்போ இருக்கிற லென்ஸோட அங்கே போகிறோம். ஏன்டா லென்ஸ் எல்லாம் வாங்கி என்ன யூடியூபுக்கு வீடியோ ஓட போய் கேட்குறீங்க, கேட்பீங்கன்னு நினைக்கிறேன் கமெண்ட்ஸில். அப்படி இல்லை, ஒரு விஷயம் ஒன்று துவங்கி இருக்கிறோம், செய்து கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் 100% சக்ஸஸ் ஆகின அப்புறம் உங்களோட வந்து 100% இல்லை, சக்ஸஸ் ஆகின அப்புறம் உங்களோட வந்து அதை இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம்னு நினைச்சு கொண்டிருக்கிறோம். அதனால் நான் அதை பற்றி சொல்லலை இன்னும். உங்களுக்கு கூடிய சீக்கிரம் அதை பற்றி உங்களுக்கு விஷயம் தரும். அது எப்போ வருதோ தெரியாது. இந்த வீடியோ பார்த்தா அப்புறம் பெறலாம் மேபி. சொல்கிறோம் உங்களுக்கு என்ன செய்ய போகிறோம்னு. நீங்கள் கண்டுபிடிச்சா கமெண்ட்ஸில் போடுங்க.
குளிர்க்க கிடந்தது.
அப்பளமா?
அப்பளம்தான். இன்றைக்கு அம்மம்மா இஞ்சால தடல் புடலா வலிக்கிட்டு நிக்கிறா. இஞ்சால அம்மாவும் தடல் புடலா வலிக்கிறா. ஏன்னு பாத்தீங்கன்னா இன்றைக்கு எங்கட ரெண்டாவது சின்னம், முதலாவது சின்னம் இல்லை, ரெண்டாவது சின்னம். முதலாவது சின்னம் வந்து பாத்தீங்கன்னா போன சனி பெய்தது, பெஞ்சிட்டு ஒரு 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 15 நிமிஷம் பெஞ்சிருக்கும். டப்பன்னு போயிட்டு அடுத்த நாளே கரைஞ்சிட்டு இன்றைய பார்த்தீங்கன்னா விடிய 9 மணிலேருந்து மத்தியானம் 1 மணி மட்டும், அதாவது விடிய 8 மணியா, 8 மணிலேருந்து மத்தியானம் 1 மணி மட்டும் விடாம பெய் பெய்யண்டு பெஞ்சு கொண்டு இருந்தது. அதனால இப்போ நான் பள்ளிக்கூடத்தால வந்த பிறகு இன்றைக்கு எங்கே போக போகிறோம்னா வெளியில பனி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். எங்களோட முதல் அனுபவம் வேறு. அன்றைக்கு நாங்கள் வெளியில போயில, இன்றைக்கு நான் பள்ளிக்கம் போகிற போட்டு வந்தேன், கன அனுபவம் பட்டேன். அதே இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த தொப்பிக்க ஆளுட்ட பூச்சை போனா வெளியில வருகுது இல்ல, அது எப்படி இந்த மொத்தத்தை பாருங்க.
மூளையோட நல்ல பெரிய தொப்பி எடுத்து வச்சுக்கிறேன்.
ஆ என்ன?
மூளையோட பெரிய தொப்பி.
இதுதான் பாத்தீங்கன்னா பனி பெஞ்ச அப்புறம் இப்படித்தான் இருக்கும்டா. பாருங்கோ, இப்படித்தான் சினோ இருக்கும். இங்க அம்மம்மா வர்ற வாட்டை பாருங்கோ. இதால ஒரே காலடித்தடம் இப்படி வந்திருக்கும். இப்போ அம்மா போய் நிற்க, அம்மம்மா போய் நிற்கிறா. மற்றது வந்து எந்த காலடித்தடம். பனி பெஞ்சு ஒரு தரம் வெளியில கூடி வரையில. இப்போ நான் வந்து தான் வந்திருக்கிறேன். இங்கே ரோசா பூண்ட இயக்க வடிவா இருந்த பெஞ்சா பிறகு என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா இப்படி கார் போகும் ரோட்டால.
வீட்டை பாருங்க, வெள்ளை தண்ணி, வெள்ளை இது.
இப்போ இந்த ஆக்கள் இந்த வோக்வேயால நடப்பினம், நடந்து நடந்து அது இந்த கலரே இந்த கலருக்கு வந்துடும். இந்த கலர் வந்து மண்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30 கிலோமீட்டருக்கு மேலே காற்று மடிக்கிறதால கொஞ்சம் குளிர் வருந்தான். அங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக வெள்ளை வெள்ளையாக தான் இருக்கும். பின்னால எங்களுக்கு முதல் தரம் பார்க்கறதால வடிவா கிடக்கு.
நான் வரேன்.
இங்கே அம்மம்மா அம்மா நட்ட கீழர் கண்ட கண்டுகள் எல்லாம் நிற்கும் தெரியாது தறிக்கு. அப்படியே இது என்னென்ன இப்போ சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இந்த கரைக்கிறதுக்காண்டி நடக்கிற பாதையில் உப்பு போட்டுருவேன். அந்த உப்பு போட்டா அப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா கரையுமே. அதுக்கே நடக்க எல்லாம் இன்றைய பள்ளிக்கூடம் போய் 108 தரம் வழுக்கு வழுக்கு. அதோட இந்த ஆக்கள் நடந்தது அதுக்கு மேல எல்லாம் கால் வச்சா வழுக்குதுங்கோ. மற்ற சப்பாத்தை போட்டோன்னு போயிட்டேன். நார்மல் சப்பாத்தை இப்படி சினோ பூட்ஸ் இருக்கும், அந்த சினோ பூட்ஸை போட்டா வழுக்காது.
இப்படி வா, இப்படி.
அப்படியே இங்க அம்மம்மா அம்மா அப்படி இருக்க நீங்க சொல்லணும், நீங்களெல்லாம் கனடாக்கு வந்த நீங்க புதுசா. இப்போ வந்து வாங்க போவோம். இங்க எல்லாருக்கள் நடந்து போன காலடி தடம். இந்த பூட்ஸ் போட்டு நடக்க விளாண்டு என்னன்னு சொல்றேன், ஏதோ கல்லுக்கு மேல நடக்கிற மாதிரி கிடக்கு. பெருசா வழுக்கி விழுத்தையில. ஆனா பாதை போட்டு நடந்தனே புழுக்கண்டு வழுக்கி வழுக்கி ஒரு 9-8 தரம் விழுத்திருப்பேன். நல்ல காலம் தப்பிட்டேன். அப்போ ஆமாம்மா, நீங்க ஸ்காப்ரோல இருந்த நீங்க இப்ப இந்த இடத்துக்கு வந்திருக்கிறீங்க.
ஓ ஓ, இதை பூட்டு குளிர்தான் ஆமாம், நீ போறது
இந்த இடத்துல குளிர் எப்படி கிடக்கு? எங்க போறீங்க? சரி வாங்க, அப்படியே நடந்து போய் இந்த பனி பார்ப்போம். அப்படியே வெள்ளை இந்த வடிவாக இருக்குது. என்ன கொஞ்ச நேரம் போனால் அப்புறம் இறுகிச்சண்டா தான் பிரச்சனை, வழுக்கி வழுக்கி விழுத்தம். இங்கே வேறுங்க நான் நடந்த இடத்த. இன்றைக்கு வந்து 3லேருந்து 7 சென்டிமீட்டர் விழுமான்னு சொன்னேன். இன்றைக்கு ஒரு 3 சென்டிமீட்டர் தான் விழுந்திருக்கும். என்ன பனி?
நான் வரையில்லை,
என்ன என்னடு
நான் தரையில வரையில்லை, வரையில நான்.
எங்க அம்மம்மோய் அம்மம்மோய் அம்மம்மா.
கை
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் போய்க்க கவனமாக நடந்து போகணும். மற்றபடி இப்படி புது பனிக்கு நல்லா உருண்டு விரண்டாலும் பழுக்காது. இங்கே வேறுங்கோ இப்படித்தான் இருக்கு பனி. அப்படி அந்த மா மாதிரி அப்படியே சின்ன சின்ன நாக்கிடாக்கும். இப்படி எடுத்து அம்மம்மா அம்மா கறி ரெண்டாலும் வரையலாம். அம்மம்மா அம்மம்மா. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பொம்பல் என்னன்னு பார்த்தீங்கன்னா துறப்பு காணையில் எனக்கு வடிவா ஞாபகம் கிடக்கு. திறந்து விட்டு அம்மாட்ட கொடுத்த ஞாபகம். அவ கை க்ளோஸையும் போட்டு விட்டு இல்லை உன்னோட தான் தந்தான், இல்லை உன்னோட தான் தந்தாண்டு கடைசி வரைக்கும் தேடி பார்ப்போம். இல்லை நான் காய்ச்சட்டுக்கு தேடுறேன், ஜக்கெட்டுக்கு தேடுறேன். சரி விழுந்து போட்டாங்க போய் உள்ளால அங்க பனிக்கெல்லாம் தேடி அம்மம்மா தேடி அவாஞ்ச இதுல மட்டும் நின்றுவா. கடைசியில நாங்கெல்லாம் தேடியாச்சு, உங்கூட மட்டும்தான் பார்க்கலன்னு பார்த்தா அவாட்ட தந்துரோப்பு கிடக்குது. அம்மம்மா மினக்கட்ட பணிக்க வந்து எல்லாட்ட வீட்டு கூரையும் பாருங்கோ வெள்ளை வெள்ளையா இருக்கும். ஆனால் அது ஒரிஜினல் கலர் அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் இப்போ எல்லாட்ட வீட்டு கூரையும் வெள்ளை வெள்ளையாயிட்டு.
எங்க போட்டு
நான் பார்க்க வடிவா கிடக்கு, பார்க்க வடிவா கிடக்குது, பார்க்க நல்ல வடிவா கிட.
என்னது
ஆனால் குளிரோ கையை இப்படி இது போட்டு கொண்டு வந்தே கை குளிர் பாருங்க.
சக்கை என்ன?
இப்படித்தான் பாரு.
அப்ப என்ன யோசிங்க, குடம் போட்டு வாரேன் நடந்து.
நீ பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் போட்டு வர. ஆனால் 16 வயசு இல்லை உனக்கு,
என்ன 52 வயதுண்டா என்ன?
அது மட்டும் போற
50 வயசு, 51 வயசு.
எங்க
அந்த பஸ் போட்டு அடிக்க அந்த
அந்த பஸ் கோட்டை அடிக்க போனீங்கன்னா வாழ்க்கை விழுவீங்க.
எவ்வளவு
இது வழக்கு விழுத்தும்.
இது?
50 சென்டிமீட்டர் ஸ்னோ கொட்டி ரோட்டில் 3 நாள் ஸ்ட்ரக் ஆகி நின்றோம். ஹைவே 11 அந்த ஏரியாவில். அந்த ஏரியாக்களெல்லாம் இன்றைக்கு வந்தேன். நான் சொல்லிக்க நம்பல 150 சென்டிமீட்டர் சினோ கொண்டு யோசிச்சா அது 150 சென்டிமீட்டர் ஒழுங்கா கொட்டி இருக்குது. 150 சென்டிமீட்டர். என்னன்னா எனக்கு ஒரு கேள்வி, இங்க எல்லாருமே வேலைக்கு போறோம், ஆனா வேலையே வாழ்க்கையா வச்சுக்கிறோம். கனடாவில் மோஸ்ட்லி எல்லாரும் வேலையே வாழ்க்கையா தான் வச்சிருப்பேன். வேண்டாம், வேலைக்கு போறதான் நான் வேண்டிய வாழ்க்கையில கூட டைமா இருக்கும். கனடாவில் இருக்கிற நிறைய பேருக்கு வேலைக்கு போறது ஒரு தான் வாழ்க்கையில் இருக்கிற அந்த டைம். ஒரு வாழ்க்கையில் ஒரு 1000 ஹவர்ஸ் இருக்க போறீங்கன்னா அதில் ஒரு 500க்கு மேலே வேலைக்கு போகிற ஹவர்ஸாக இருக்கும். எனக்கு ஒரு கேள்வி, ஏன் வேலை செய்கிறோம்ன்றது எனக்கு டவுட் ஆகி கிடக்கு. என்ன ரீசனுக்காக வேண்டி வேலை செய்கிறோம்? சந்தோஷமா இருக்க தான் வேலை செய்கிறோம் அப்படின்னு வேலையே வாழ்க்கையாக வாழ்ந்தா என்ன, வாழ்க்கையே வேலையாக வாழ்கிற மாதிரி இருக்குது இப்போ கனடாவில் ஃபீல் ஆகுது. உங்களுக்கும் அப்படியே தான் ஃபீல் பண்ணுறீங்களோண்டு சொல்லுங்கள் கொமெண்ட்ஸில். ஏன் நான் இதை நான் சொல்கிறேன்னா எனக்கு ஒருக்கா போகணும், ஏன் நாங்கள் வேலை செய்கிறோம், வேலை என்ற என்ன காரணத்துக்காக வேண்டி செய்கிறேன்றதை எனக்கு ஒரு கீழே கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்காக வேண்டி வந்து சொல்லாதீங்க வீடு வாங்க வேணும், சாப்பிட வேணும், உடுப்பு போட வேணும், நல்லா தெரிய வேணும், பணக்காரனாக வேணுமன்றது இருக்கும். ஆனால் அதை சாப்பிட வேணும், உடுப்பு வாங்குறதுக்கு வீடு வாங்குறதுக்குன்னு சொல்லக்கூடாது. உடுப்பு சாப்பிட்றதுக்கும் வீடு வாங்குறதுக்கும் அவ்வளவு காசு தேவை இல்லைங்க, கொஞ்சம் இருந்தால் காணும். ஆனால் நாங்கள் கஷ்டப்பட்டு வேலை இது வேலை இது வேலை இது வேலை இது காசு சேர்க்கிறோம். ஆனால் காசு கடைசியில் ஒன்றும் இல்லை. உங்களுக்கும் அப்படி அனுபவம் இருக்கும்னு சொல்லுங்கள். ஏன் நான் இதை உங்களுக்கு கேட்குறேன்னா, நீங்கள் நிறைய பேர் பார்ப்பீங்க, பார்க்க உங்களோட அனுபவத்தை ஷேர் பண்ணுங்க, எனக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் தானே. ஏன் நாங்கள் எல்லாம் வேலை செய்கிறோம் இப்படி கஷ்டப்பட்டு இந்த சினோக்குள்ள 150 சென்டிமீட்டருக்கு வந்து கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம் ஏனன்றது விளங்கலைங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். அது.